Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிக்கு வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாயத்மிக்கு மகாசனாய திமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று 15/5/2024 புதன்கிழமை, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 2ஆம் நாள். இன்றைய திதி காலை 7:40 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் மாலை 6:12 வரை அஸ்தம், பின்பு மகம். இன்றைய சந்திராஷ்டமம் கேட்ட நட்சத்திரம், பின்பு மூல நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 மணிலிருந்து 7:30 மணி வரை, மாலை 4:30 மணி 5:30 மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசிக்காரர்கள், மேஷராசியை பொறுத்தவரை இன்றைய நாள் சிறப்பாக இருக்கு. 4ஆம் இடத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த சந்திர பகவான் 5ஆம் இடத்தில் பயணம் செய்கிறார். அதன் மூலியமாக கர்மக்காரகனாக செயல்பட்டு பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். குரு பகவானோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய சூரிய பகவான், சூரிய பகவான் மனையில் சந்திர பகவான், இதெல்லாம் சேர்ந்து மறைமுகமாக இருந்த எதிர்ப்புகள், தந்தை வழி உறவில் இருந்த சிக்கல்கள், தீராத விதி பயனாக அனுபவித்து இருந்த பங்காளி வழி உறவில் இருந்த சண்டைகள் எல்லாம் தீர்ந்து இணக்கமாக போய் வீடு கட்டுறதற்கான, இடப்பிரச்சனை தீர்ப்பதற்கான, சொத்து பிரச்சனை தீர்ப்பதற்கான ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் சொத்து பிரச்சனை வரதான் செய்யும், ஆனால் வந்தாலும் அவற்றையெல்லாம் பேசி தீர்க்க முடியும். இந்த நல்ல நாளில் சூரியனார் கோயிலில் அருள்பாலிக்கக்கூடிய சூரிய நாராயண பெருமாளை மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரர்களை, ரிஷபராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ரிஷபராசிக்கு 4ஆம் இடத்தில் பயணத்தை தொடங்குகிறார் சந்திர பகவான். அதன் மூலியமாக தந்தை வழி உறவில் சில சிக்கல்களும், பங்காளி வழி உறவில் சில சிக்கல்களும், தொழில் விரிவாக்கம், வீடு மண்மனை பிரச்சனை இதெல்லாம் கொடுக்க தான் செய்வார். எத்தனை இருந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து வர முடியும். ஏன்னா சனீஸ்வர பகவான் 10ஆம் இடத்திலிருந்து உங்களை நிலைத்து நிற்க வைப்பார். இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. சில பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் அவற்றையெல்லாம் வென்று காட்ட முடியும். அலைச்சல் இருக்க தான் செய்யும், மன வருத்தம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் சனீஸ்வர பகவான் பலமாக இருந்து பல்வேறு லாபங்களை வழங்குவார். இந்த நல்ல நாளில் தீ பயம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கூடிய அக்னி லிங்கேஸ்வரர் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மிதுன ராசிக்கு தொட்டது துலங்குது, விட்டது கைகூட போகுது. பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்றம் வரப்போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட போகுது. 3ஆம் இடத்துல முயற்சி, பயிற்சி, பயணம். இந்த இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்து அதிகார பதவிக்காக, அதிகார விஷயங்களுக்காக, நல்ல செய்திகளுக்காக பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலம். வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், வெளிதேச பயணம், கௌரவ பதவி, கௌரவ பதவிக்கான அர்ப்பணிப்பு, அறிவிப்பு இதெல்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் மிதுன ராசிக்காரர்கள் செலவு செய்து கௌரவ பதவிக்காக, கௌரவ விஷயத்திற்காக பயணம் மேற்கொள்ளக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய அதிகார நந்தீஸ்வரர் மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள் கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. கடகராசிக்கு 2ஆம் இடத்துல தனக்காரனாக சந்திரபகவான் பயணத்தை தொடங்குகிறார். தனக்காரனாக பயணம் செய்து பல்வேறு லாபங்களை வழங்க காத்திருக்கிறார். தோல் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல்வாதிகள், இவர்களுக்கெல்லாம் ஏறுமுகம் தொடங்க காத்திருக்கு. கூலி தொழிலாளிகள், சில அந்த ஹச்ஆரா பயணம் பண்ணுறவங்க, சிஇஓவாக இருக்கிறவங்களுக்கு சில பின்னடைவுகள் இருந்தாலும் பல்வேறு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலாளி அனுசரித்து போங்க. இந்த நல்ல நாளில் கடகராசிக்காரர்கள் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய சூரிய லிங்கத்தை மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்கள் சிம்ம ராசியை பொறுத்தவரை ஜென்மத்திலே பயணிக்கக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை, சில மன வருத்தங்களை தந்தாலும் பல்வேறு இன்னல்கள் தரதான் செய்வார். ஆனாலும் பயப்பட வேண்டாம். சூரிய பகவான் வேறு பகை பெறுகிறார், உங்கள் ராசியாதிபதி வேறு பகை பெறதால அதிகார விஷயமாக சில அவமானங்களை சந்திக்கிற மாதிரி சூழல் வந்துடும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சில சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. போக்குவரத்தில் போகும்போது பார்த்து போகணும். அதிகாரம் தண்டனை ஆவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருக்கணும். அதே சமயத்தில் சனீஸ்வர பகவான் வலுவாக இருக்கிறதால பெரிய பாதிப்பு ஒன்றும் வராது, நிலைப்புத்தன்மையாக இருக்கும். அலுவலகத்தில் அவமானப்படுங்களோடைய பெரிய தண்டனைலாம் வந்துடாது, வெளியேற்றப்படக்கூடிய சூழலாம் வராது. இந்த நல்ல நாளில் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய உண்ணாமலை அம்மன் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது உண்ணாமலை அம்மன் அருளால் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள் கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. கன்னிராசிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்கிறார். சூரிய பகவான் குரு பகவானோடு சேர்ந்து பயணம் செய்கிறார், பகை பெறுகிறார். அதனால் தீயால் விபத்து வருவதற்கு, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருப்பவர்களுக்கு சில அழுத்தமான சூழல்கள் நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கணும். கேஸ் அடுப்புக்கெல்லாம் பார்த்து பயணம் பண்ணணும். அதேமாதிரி அடுத்தவர்கிட்ட பேசும்போது அடுத்தவர்கள் உங்களை காயப்படுத்திடுவாங்க. ஏன்னா கடனுக்காக அவமானப்படக்கூடிய சூழல் கூட சில நேரம் வந்துடும். ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நல்ல நாளில் திருவண்ணாமலையில் அருள்பாலிக்கக்கூடிய யமலிங்கத்தை மனசில் நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது யமலிங்கம் அருளால் தடை உடையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரில் துலாம் ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. துலாம் ராசிக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்கிறார்.
அதே சமயத்தில் அஷ்டமத்து குரு அவரோடு சேர்ந்து உங்களுக்கு சூரிய பகவான் பகை பெற்று பயணம் பண்றதால மறைமுகமாக பல்வேறு லாபங்களை வழங்குவார். மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ்ங்கிற மாதிரி எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை தீர்வு வரும். ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம், என்னமோ பெரிய விஷயமா மாட்டிக்க போறோம், பெரிய தண்டனை அனுபவிக்க போறோம் அப்படின்னு நினைத்து கொண்டதற்கு எதிர்பாராத ஒரு நல்ல விஷயங்கள் நடந்து எதிர்பாராத வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. இந்த நல்ல நாளில் திருப்போரூரில் அருள்பாலிக்கக்கூடிய கந்தசாமி மனசில் நினைச்சு நாளை தொடங்கும் போது திருப்போரூர் கந்தசாமி அருளால் திடீர் யோகம் அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்கள் விருச்சக ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. விருச்சக ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். அதோடு சூரிய பகவானும் குரு பகவானோடு சேர்ந்து பயணம் செய்யறதால, ஏழாம் இடத்துல பயணம் செய்யறதால தந்தை வழி லாபம், மறைமுகமாக அதிகார பதவி, மறைமுகமாக தொழில் போட்டியெல்லாம் குறைந்து மிகப்பெரிய வெற்றி காணக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். நீண்ட நாட்களாக கணவன் மனைவி சேராமல் இருந்தவர்கள சேருவதற்கான சாத்தியக்கூறு நிலவும். அதே சமயத்தில் சனீஸ்வர பகவான் இன்னும் உங்களுக்கு பாதகமாக தான் இருக்கிறார், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளணும். வெற்றி கைக்கு வருவதற்கு நிறைய போராட வேண்டியிருக்கும். இந்த நல்ல நாளில் விருச்சிக ராசிக்காரர்கள் கொல்லிமலை ஆண்டவர் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்களை தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. தனுசு ராசிக்கு சூரிய பகவான் மனையேறி சந்திர பகவான் பயணம் செய்வது, சூரிய பகவான் குரு பகவானோடு சேர்ந்து ஆறாம் இடத்துல பகை பெற்று நிற்பது எல்லாம் சேர்ந்து அலுவலகத்தில் திட்டு வாங்கக்கூடிய சூழல் கூட வந்துடும். மேலதிகாரிகளோட பாராட்டு குறையும். நம்ம நல்லா தான் வேலை பார்த்தோம், ஏன்டா இது வந்து நமக்கு அந்த கிரெடிட், நமக்கான தகுதி ஏன் கிடைக்க மாட்டேங்குது, நமக்கான பாராட்டு ஏன் கிடைக்க மாட்டேங்குது, ஏன் இப்படியெல்லாம் நெகட்டிவாக நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். இருந்தாலும் சனீஸ்வர பகவான் மூன்றாம் இடத்துல வலுவாக இருந்து பயணம் செய்வதால் ஒன்றும் பயப்படாதீங்க. நான்காம் இடத்துல கேந்திராதிபதி தோஷத்தில் ராகு இருந்தாலும் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். உடல் உபாதை இருக்கும், மனக்கவலை இருக்கும். அவற்றையெல்லாம் எதிர்கொண்டு வரும்போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் கோயம்புத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதாச்சல மூர்த்தி மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது மருதாச்சல மூர்த்தி அருளால் வளம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்கள் மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மகர ராசிக்கு கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும், வீடு மண்மனை யோகம் அமையும், பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து முரண்பாடெல்லாம் அகலும். திடீர்னு பணவரவு, திடீர்னு வாழ்க்கை, திடீர்னு வேலை, திடீர்னு ஒரு வாகனம், திடீர்னு எல்லாமே நல்ல விஷயமா நடக்கிற மாதிரி ஒரு சூழல் வரும். ஆனால் சனீஸ்வர பகவான் பாத சனியாக இருந்து திசையை நடத்துறதால முழு பலனை அனுபவிக்க முடியாது. திருச்செந்தூர் போய் திருச்செந்தூர்ல வந்து நாழிக்கிணறுல குளிச்சுட்டு திருச்செந்தூர் செந்திலாண்டவரை பார்த்து கொள்ளும் போது இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். திருச்செந்தூர் செந்திலாண்டவர் மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு அமையும்.
கும்பராசிக்காரர்ல கும்பராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு விட்டது கிடைக்க போது, தொட்டது துலங்க போது, மிகப்பெரிய லாபம் அடைய போது, மிகப்பெரிய யோகம் கிடைக்க போது, வியாபாரம் பெருக போது, வாழ்க்கை வளமாக போது, கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட போது. அதே சமயத்தில் சூரிய பகவான் பகை பெற்று இருக்கிறதால சில வம்பு வழக்குகள், சில கருத்து முரண்பாடுகள், சில அலைச்சல்கள் எல்லாம் இருக்க தான் செய்யும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் காசியில் அருள்பாலிக்கக்கூடிய காசி காலபைரவர் மனசு நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது காசி காலபைரவர் அருளால் துன்பம் தொலைந்து இன்பம் கிடைக்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மீனராசிக்காரர்கள் மீனராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மீனராசிக்கு சூரிய பகவான் மனையில் சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய இன்றைய நாள் பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்குது. ஆறாம் இடத்தில் பயணிக்கக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை கடன் ரீதியாக வழங்க காத்திருக்கிறார். கடன் வாங்கியாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்ய முடியும். கடன் வாங்கியாவது ஒரு நல்ல ஒரு கோயில் குளம்னு போக முடியும். கடன் வாங்கியாக நண்பர்களோடு சுற்றுலா செல்ல முடியும். ஆனால் ஏழரை சனியானப்பட்டது நடைமுறையில் இருக்குது என்பதை புரிந்து கொள்ளணும். அதனால் கண்டிப்பாக எங்கே போனாலும் காலபைரவர் ஸ்லோகத்தை சொல்லுங்கள். ஓம் காலகாலாய வித்மகி காலகஸ்தாய திமிகி தன்னோ பைரவ பிரசோதியாத் என்று டெய்லி காலபைரவர் ஸ்லோகத்தை சொல்லிட்டு அன்றைய நாளை தொடங்கும் போது மீன ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஸ்தமம் கேட்ட நட்சத்திரம், பின்பு மூல நட்சத்திரம். கேட்ட நட்சத்திரக்காரர்கள் மூல நட்சத்திரக்காரர்கள் அன்றாட பணிகளை செய்யுங்க. வாக்குவாதத்தில் ஈடுபடாதுங்க. போக்குவரத்தில் பார்த்து போங்க. கணவன் மனைவி ஒற்றுமையில் சில சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. வெள்ளை ஆடை உடுத்தக்கூடாது. அதே போல் ரோஸ் கலர் ஆடை பயன்படுத்தாதீங்க. தீயால் விபத்து வருவதற்கு. அதே மாதிரி வந்து வெயிலில் போய் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுற மாதிரி சூழல் கூட வந்துடும். குடெல்லாம் எடுத்து வெளியில் போகும்போது குடை எடுத்துகிட்டு போங்க. தேவையில்லாத ஒரு இடத்துக்கு போய் இப்படி வெயிலில் கஷ்டப்பட்டோமே அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. போகிற இடம் சரியா சரியில்லையா கண்டிப்பாக போய் தான் ஆகணுமா. அப்படி போகணுன்னா குடெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா செப்பல்லாம் போட்டுக்கிட்டு அப்படி போங்க. இல்லைன்னா வெயிலில் அவஸ்தைப்படுற மாதிரி அதிகாரிகள்கிட்ட திட்டு வாங்குற மாதிரி சூழல் கூட வந்துடும். சந்திராசம் வந்து விடுபடுவதற்கு பிள்ளையார்பட்டியில் அருள்பாலிக்கூடிய விநாயகர் பெருமான மனசு நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக, சந்திராசம் வந்து விடுபடக்கூடிய நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று வளர்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமியை பல பேர் கொண்டாட மாட்டாங்க. எல்லாம் தேய்பிறை அஷ்டமி தான் கொண்டாடுறாங்க. வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபடும் போது உங்க ஜனன ஜாதகத்தில் வளர்பிறையிலே பிறந்திருந்தால் வாழ்க்கையில வந்து சனீஸ்வர பகவான் எதுவுமே கொடுக்கல அப்படின்ற ஒரு சூழல் இருந்தால் சனி கொடுப்பார் எவர் தடுப்பார். அந்த சனீஸ்வர பகவானை கொடுக்க வைக்க ஒரு ஈஸியான வழி இருக்கு. அப்படின்னா நிலையான வேலை, நிலையான வருமானம், நிலையான செல்வம் எல்லாமே நிலையானது அப்படின்னா அது சனீஸ்வர பகவான் மட்டும்தான் கொடுக்க முடியும். அந்த சனீஸ்வர பகவானை கொடுக்க வைக்கிறதுக்கு சனீஸ்வர பகவான் குருவாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் 64 முகூர்த்தங்களில் ஒரு முகூர்த்தமாக இருக்கக்கூடிய பைரவரை வழிபடணும். வளர்பிறையில் எந்த பைரவரை வழிபடணும்? சொர்ண பைரவரை வழிபடணும். வளர்பிறையில் சொர்ண பைரவரை வழிபட்டால் சனீஸ்வர பகவான் நிலையான வாழ்க்கையை, நிலையான வருமானத்தை, நிலையான செல்வத்தை, நிலையான தொழிலை கொடுத்து உங்களை வசதியாக சொர்ணமாக நிறைய செல்வத்தோடு வாழ வைப்பார் என்பதை புரிந்து கொண்டு இன்று அனைவரும் சொர்ண பைரவர் வழிபட்டு இந்த வளர்பிறை அஷ்டமியை கொண்டாடும் போது இன்றைய நாள் அனைவருக்கும் ஒரு அற்புதமான நாளாக அமையும் என்பதே நிதர்சனமான உண்மை. Vplay YouTube channel நேயர்கள் ராசி பலன்களை பார்த்தோம். இதில் ஒவ்வொரு நாளும் கோவில்களை குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்கோம். அவரவர்களுக்கு ஏற்ற தெய்வங்களை குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்கோம். அவற்றையெல்லாம் குறித்து வைத்துக்கொண்டு அவற்றை பின்பற்றி அவற்றின் மூலியமாக இன்னல்களை தவிர்த்து நற்பலனை பெற்றுக்கொள்ளுங்கள். Vplay YouTube சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய நிகழ்ச்சிகள் தொடர்ந்து vplay YouTube சேனலில் வந்து கொண்டே இருக்கும். நாளை மீண்டும் ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.